அவர் அவர் சொன்னார்ல அவர் சொன்னார்ல
நெக்ஸ்ட் இவங்க என்ன கேட்குறாங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு. கரெக்டா?
அம்மா நீங்க சார், நீங்க திமுகவுடைய தொண்டர்கள், அதனால நீங்க உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களான்னு கேக்குறோம், வேற ஒண்ணும் இல்ல.
போலீஸ் பாதுகாப்பு. ஏங்க ஏங்க நான் வரேங்க. ஏங்க போலீஸு பா ஏங்க நான் நான் கொடுக்கணுமா வேணாவா உங்களுக்கு?
இப்ப திமுக அதே மாதிரி இஷ்டத்துக்கு பேசுனா இருங்க.
நீங்கள் டிவிகே காரன்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் மதித்து பதில் சொல்லின்னு தானே இருக்கேன்.
ஆமாங்க, ஏமா நீங்க திமுக காரங்க எங்களுக்கு தெரிஞ்சுதாங்க கேட்டுக்கிறோம்,
ஒரு நிமிஷம் அப்போ சரி, நீங்கள் கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன்.
அதே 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 தான்
அதை தான்
சிம்பிள்.
நாங்களும் சொல்றோம். இவர்
கேக்குறோம்.
சரி
உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா
திமுக காரன் தெரிஞ்சாதான் கேள்வி கேட்குறோம், பதில் பேசணும்,
ஏங்க கேள்வி
இருப்பாரா?
பதில் பேசணும்.
கேளுங்க, பதில்
உங்க
சும்மா குப்பை
சொல்கிறேன்.
தலைவரை நாங்க திட்டினா சும்மா
மாரிலாம் பேசக்கூடாது, பதில் பேசணும்.
பா இருப்பா, போ, கேள்வி கேளுங்க.
இருப்பாரா? உங்க தலைவரை நாங்க திட்டினா சும்மா இருப்பாரா?
ஏங்க திட்டின்னு இருக்கீங்களா?
ஏங்க திட்ட மாட்டாங்க, அதை தாண்டி எல்லாம் செய்ய முடியும்.
உங்க இன்ஸ்டாகிராம் அபருங்க இந்த மாதிரி தான்டா பேசக்கூடாது,
பொறுமை காத்துக்கிட்டு இருக்கணும், பொறுமை காத்துக்கிட்டு இருக்கணும். இதை தாண்டி பண்ண முடியும்.
அதை தான் சொல்றேன்.
அப்ப அப்ப
இந்த மாதிரி தான்டா
நாங்க
எங்களுக்கு இருக்கிற பொறுமை
பேசக்கூடாது.
நாங்க வந்து பொறுமையா இருக்கிறோம்.
பாருங்க என்ன சொல்றான்னு பாருங்க, அதை தாண்டியும் செய்வாங்களாம்.
எதையா பேசிட்டு இருக்காது.
அதாவது
இது எப்படி
ஆமா ஏங்க,
பேசுறதுக்கு சுதந்திரம் இருக்கு, அதுக்காக உங்க
இது எப்படி?
நாங்க காசு கொடுக்குறவங்க கூட்டத்தை கொடுக்குறோங்க.
சுதந்திரத்தை தப்பா நீங்க
நீங்க
இவர்
பயன்படுத்த கூடாது.
காசு கொடுத்தவங்களும் கூட்டம் வர மாட்டேங்குது.
இப்போ நீ கேள் இப்போ இப்போ நீ கேள்வி கேட்குற பாருங்க.
உங்க மாநாடுலாம் எடுத்து காட்டவா? உங்க மாநாடுலாம் எடுத்து ஒன்றரை லட்சம் ஒன் ஒரே நிமிஷம்.
சரிங்க, அவங்க எங்க கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க.
சார், நீங்க பேசுற எல்லாத்தையும் யாரும்
தவெக
நார்மலா ஒரு கொஸ்டின் கேக்குறேண்ணா.
கேட்காம போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க, நிச்சயமா கேட்பாங்க.
தவெக தவெக ஐம்பதாயிரம் சீட்டு போட்டுருக்குது. வெள்ளத்தை வெயில்ல மக்களை கஷ்டப்படுத்துறாங்க பேசுறாங்க.
நாகரிகம் தெரிஞ்சவங்க தான், அதனாலதான் சபை நாகரிகத்தோட வாயில பேசிட்டு இருக்கோம்.
இவங்க ஒன்றரை லட்சம் சீட்டு போட்டாங்க.
ஃபர்ஸ்ட் பாருங்க,
நீங்களும் பேசுறீங்க, நாங்களும் பேசுறோம்.
ஒட்டுமொத்தமா பத்தாயிரம் சீட்டு
சபநாகரிகத்தோட வாயில பேசினு இருக்காங்களா, இல்லை வேற எதுலனா
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
பத்தாயிரம் சீட்டு வரல,
பேசுவாங்களா?
அண்ணா, ஒரே நான் நியாயமா
ஆ ஓகே, ஆ
ஆமா சார்,
பத்தாயிரம் பேர் ஃபுல்லாகல.
ஒரே கொஸ்டின்
நீ
இப்ப நீங்க கைது
கேட்கறேன்.
இதெல்லாம்
கேள்டா, நீ கேளு.
பண்ணிக்கிறீங்களே
மாநாடு.
ஏங்க ஏங்க நீங்கள் பேசுறது சரியே இல்லை.
பேசணுங்களெல்லாம், அதுக்கு என்ன அர்த்தம்?
அவர் பேசின்னு இருக்காரு,
ஏதோ பேசிட்டு இருக்காது.
ஒரே
ஒரு ஒருத்தரா கேள்வி.
அதுக்கு என்ன அர்த்தம்?
நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
நான் மதிச்சு உங்களுக்கு நான் வந்து விஜய் மாதிரி ஓடி போல குத்துன்னு தானே இருக்கேன்,
யார் ஓடி
யார் ஓடி போனாங்க?
பேசின்னு தானே இருக்கேன். ஏன் விஜய்
யார் ஓடி போனா?
விஜய் ஓடி
விஜய் பிரஸ் மீட் குத்தாரா?
ஏங்க முந்தா நாள்
போனாரா நீங்க பாத்தீங்களா?
விஜய் பிரஸ் மீட் குத்தாரா இது வரைக்கும் வாழ்க்கையில?
விஜய் ஓடி போனதை பாத்தீங்களா?
சரி ஓகே, முந்தா நாள் ஸ்டாலின் முந்தா நாள்
ஆமா, திருச்சி ஏர்போர்ட்ல வர்றாரு, எல்லாத்துலயும் ஓடுறாரு.
சரி, நீங்க எதுக்கு ஓடி போனீங்க?
சரி நீ கேள் தம்பி,
உடனே விபத்து நடந்த இடத்துக்கு எப்படி ஓடி
அண்ணா, ஒரே
நீ கேள் தம்பி.
போனீங்க?
நிமிஷம், நான் ஒரே அண்ணா
நான் உன் மைக் எதுனா,
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
நான் ஒரே ஒரே நிமிஷம் அண்ணா, இருங்க அண்ணா.
உன் மைக் எது, உன் மைக் எதுனா நீ சொல்ல.
சூப்பர்மேன் மாதிரி எதுக்கு போனீங்க?
ஆனா இப்போ ப- பத்திரிகையாளர்கள் வந்து அன்வான்டா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஜ- பத்திரிகையாளர் ஃபெலிக்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க?
சரி நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கோங்க, பொறுமையாக டிஸ்டர்ப் பண்ணாம கேளுங்க.
ஆ சொல்லுங்க. சரி, நான் கேளு, நீங்க சொல்லுங்க.
எப்பவுமே வந்து பார்த்துக்கோங்க, கேள்வி கேட்கறது ஒரு அரசை கேள்வி கேட்கறது தப்பே கிடையாது.
ஒரு இப்ப சூப்பரா சொல்லுவாரு, சூப்பரா சொல்லுவாரு. அவர் இல்ல.
ஏங்க நீங்க ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் தரல? Yes, good question. ஏங்க கம்மியாக கொடுத்தீங்க? Yes, okay question. ஏங்க இந்த இடத்த கொடுத்தீங்க? அசம்பாவிதம் நடக்கும்னு தெரிஞ்சும் தமிழக அரசு ஏன் கொடுத்தீங்க? அதுக்கு அவங்க எக்ஸ்பிளனேஷன் நெக்ஸ்ட் தருவாங்க. ஏங்க இவங்க இதை தான் கேட்டாங்க, அதை தான் பண்ணாங்க, நாங்கள் இவ்வளோ போலீஸ் போட்டோம், அவ்வளோ போட்டோம், ஆனால் பத்தல, நெக்ஸ்ட் இது வேற. பட் ஒரு ஒரு வன்முறையை தூண்டுற விதமாக பொய்க்கதைகளை அவிழ்த்து விடக்கூடாது.
ஆ அண்ணா, அவங்க இல்லை, ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம்.
ஒரு நிமிஷம் நான் நான் சொல்லிடுறேன் ப்ரோ, நீ நெக்ஸ்ட் கொஸ்டினை கேளு.
சரி, ஓகே, பேச ஓகே,
என்ன தெரியுமா சொல்கிறாங்க? இரு இரு ப்ரோ ப்ரோ இரு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இருங்க.
ஏங்க அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குண்டர்ஸ் உள்ளே போயிட்டாங்க.
ஆமா சார், உங்களை மாதிரி ரெண்டு
அண்ணா நான்
ஏன் நீங்கள் பிடிங்க போங்க.
பேர் போய் செருப்பு தூக்கி வச்சுக்கிறாங்க சார்.
ஏன் ஏன் ஓடுற, ஏன் ஓடுற, ஏன்னா ஓடுற?
உங்களை மாதிரி தான் சார் ரெண்டு பேரு.
ஒன்னா ஒன்னே
ஆ
சார் செருப்பை தச்சிறீங்க
பேச விடணும்,
ஆ
சார்.
பேச விடுன்ற.
நாங்களும்
டேய்
இப்ப நான் செருப்பை
பேசிக்கணும்.
டேய் போடா நீ, சும்மா சும்மா போடா நீ.
தச்சா சும்மா இருப்பீங்களா சார்? உங்களை இப்ப செருப்பை தச்சா சும்மா இருப்பீங்களா?
நோ, நீ ஒண்ணு பேச அப்புறம் நாங்க நான் பார்த்து நிப்போமா?
விஜய் அச்சகிறீங்க சார், உங்க தலைவனை ஸ்டாலினை செருப்பு தூக்கி வச்சா சும்மா இருப்பீங்களா?
இங்க பாரு, ஒண்ணுமே இல்ல, ஒண்ணுமே இல்ல.
பின்ன விஜய் மேல செருப்பு வந்து வந்ததை யார் போட்டது?
அத்த அத்த கூட்டத்துக்கு நானே அடிப்பேன் ஸ்டாலினை.
யார் போட்டது?
இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ, இதெல்லாம் கவர் பண்ணிக்கோ.
என் மீது வழக்கு போடுங்க, என் மீது என் மீது வழக்கு போடுங்க, என் மீது வழக்கு போடுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, கவர் பண்ணுங்க. உங்க ஸ்டாலின் மேல செருப்பு
நான் நூத்தி நாற்பத்தி
இவன் வாண்டடா
தூக்கி வச்சா சும்மா
ஒருத்தன், நான் நூத்தி
போறான் ஜெயிலுக்கு.
இருப்பீங்களா?
நாற்பத்தி ஒருத்தன் அட்ரஸ் மட்டும் கொடுத்துட்டு போறேன், நம்பரை கொடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பண்ண போடு. ஏன் தெரியுமா? நான் காசுக்கு வந்தவங்கள, நான் நல்ல காசு, நான் அப்பனு காத்தாலும் பிறந்தேன்.
சரி விடு தலை.
நான் காசுக்கு வரல, காசுக்கு வரல.
நீ மற, நீ மற. அவரு அவர் ஜெயிலுக்கு போறதுக்கு அவரே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு.
நான்
வேற
ஒரு நாள் நீங்களும் போவீங்கப்பா, ஒரு நாள் நீங்களும் போவீங்க,
ஏய் நான் நான் தெரிஞ்சுதான் டிக்ளேர் பண்றேன்.
டேய்
ஒரு
நான் கிளைம் பண்ணல,
ஐயா இவன் ஏன்டா
நாள் நீங்களும் போவீங்க.
நான் கிளைம்
தெரியும்
வந்தாங்க?
பண்ணல. உன்னை போல உன்னை போல இருநூறு காசுக்கு வந்தவன் இல்ல.
தப்பு பண்றது எல்லாரும் போவோம், அதுக்கு
மக்களை மக்களுக்கு நல்ல மக்களை செய்யறதுக்காக வந்திருக்கோம்,
ஏங்க இப்போ இப்போ விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த வாச கதவு உங்களுக்கும் தான் திறந்திருக்கு,
புரியுதா? எவனுக்காகவும் பயப்படணும் அவசியமே இல்லை. நீ இத்தனை மீடியா இல்ல, என்னை
பயந்தது யாருன்னு தெரியுதுப்பா.
கதவு உங்களுக்கும் தான் திறந்திருக்கு.
போடு. இன்னி இனி நீங்க வேறு ஒண்ணுமே இல்லை. இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
ஃபேஸ்புக்கில் அவரை பத்தி அவர் செஞ்ச தவற விமர்சிக்கிறவங்களை தூக்கி உள்ள அரெஸ்ட் பண்றாங்க, ரிமாண்ட் பண்றாங்க. நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்.
நீ போறியா? நான் உன்னை நிக்க சொல்ல, நீ போ, நான் பாத்துறேன்.
இல்ல வீட்டு அட்ரஸே கொடுத்துட்டு போறேன், ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் போன என்ன அரெஸ்ட் பண்ணடா, வழக்கு போடுங்கடா.
ஏய் நீ வாடா தம்பி, நீ இப்படி கேள்ற அவனுங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா.
போத்தா என் கட்சி வந்து நிற்கும்டா.
நேத்து வீடியோல விடும் போது சிஎம் சார் பழி வாங்குறீங்கன்றாரு. என்ன பழி வாங்கினாங்க?
என்ன படிவாங்க?
என்ன பழி வாங்கினாங்க நான் கேக்குறேன். ஒண்ணும் இல்ல, சிஎம் வந்து ஒரு வீடியோ விட்டாரு. நான் கரூருக்கு போயிட்டு வந்தேன், இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன். எந்த கட்சி தலைவர்களும் தன்னுடைய தொண்டர் உயிரிழப்பதை ரசிக்க மாட்டாங்க. யாருக்கு ஆதரவா பேசுறாரு? விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. ஏன்னா இதை வச்சு நம்ம அரசியல் செய்யக்கூடாது, இதை வச்சு நம்ம ஒரு கலவரம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சிஎம் சொல்றாரு. என்ன அது ஒரு விபத்தாவே இருக்கும், யாரும் ஆசைப்பட்டு இருக்க மாட்டாங்கன்னு சிஎம் சொல்றாரு. ஆனா இவரு வந்து என்ன பேசுறாரு? சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். இது ஒரு தலைவனா? அப்ப ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது? கலவரத்தை தூண்டி விடுபவராக விஜய் இருக்கிறார், வேற எதுவுமே கிடையாது. நேத்து ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, இங்க ஜென்சி புரட்சி ஏற்படும். எது ஜென்சி புரட்சி ஏற்படும்? இவருக்கு எப்படின்னா, ஸ்ரீலங்கால வந்து பொருளாதார இஷ்யூவால அந்த இளைஞர்கள் பொங்குனாங்க, நேபாளிலும் பொருளாதார இஷ்யூ சமூக வலைதள முடக்கத்தால பொங்குனாங்க. அது மாதிரி விஜய் நாற்பத்தோரு பேருக்கு ஒரு ரீசன் ஆயிட்டாருன்றதுக்கு இவங்க பொங்குவாங்களா? என்ன எப்படி இளைஞர்கள் பொங்குவாங்க? இளைஞர்கள் அங்கங்க நின்னுக்கிட்டு கேள்வி கேட்கறான். நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கான்னு கேள்வி கேட்கறான். ஆனா இவங்க புரட்சி ஏற்படும் ஒரு புரளியை கலப்பி விட்டுருக்கு.
புரட்சி வந்துச்சு பாத்தீங்களா? இதான் புரட்சி.
இதோ இந்த மாதிரி புரட்சி தான். இவெல்லாம் நாளைக்கு ரோட்ல போனா எப்படி சுத்தி நிற்பான்னு ஒண்டி பாருங்க. கட்சி எழுபத்தஞ்சு வருஷமா நடத்துற திமுக கூட இவ்வளவு பொங்காது, அதிமுக கூட இவ்வளவு பொங்காது. வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல, இவனுங்கெல்லாம் எப்படி சுத்துறானுங்க பாரு. வெட்டுவோம் குத்துவோம், யாரும் கேள்வி கேட்க.
எங்க பப்ளிக்ல வந்து மிரட்டுறான் பாத்தீங்களா?
அதான் லேடிஸை மிரட்டிட்டு போறாங்க. அந்த அக்கா அந்த அக்கா பேசினாங்களா,
அங்க அவன் குடிச்சிட்டு எல்லா லேடிஸையும்
லேடிஸ மிரட்டாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
மிரட்டினாங்க.
பாருங்க, லேடிஸ மிரட்டி இருக்கிறான். அங்கங்க நிப்பாட்டி லேடிஸ மிரட்டுறது. இவனுங்களெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஆக்சுவலா.
யார் இந்த பையனா
ஆனா சட்டம் தன் கடமையை செய்யும் அவர் மேல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது.
அந்த லேடி பேசியிருந்தாங்க, அவங்கள போயிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
மிரட்டினானா?
சொல்றாங்க.
குடிக்காம வரமாட்டானுங்க, குடிச்சுதான் வருவானுங்க. கேள்வி கேள்றானா கேள்வியை கேட்க மாட்டானுங்க. யாரா கேள்வி கேக்குறியா?
இல்ல, விஜய் வன்முறை தூண்டுற மாதிரி தானே பேசியிருக்காரு எதிரா.
அதுதான் அதுதான். ஏங்க அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங், நிறைய கட்சிகள் வெயிட்டிங். அத வந்து விஜய் வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. ஒண்ணும் இல்ல, இந்த நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே.
இதுல ரொம்ப பயரா போச்சு. பக்கத்துல
எது ஒரு நாப்பத்தோரு பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன இருக்கீங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்றதுதான் இந்த தற்கொலை வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணுல.
சமுதாயத்தை சீரழிக்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்து பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடாடா முக்கியம். ஏண்டா நாப்பத்தோரு குழந்தை, ஏங்க ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருப்போம்? நாப்பத்தோரு உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா? துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா? உக்காந்துக்கிட்டு சிரிச்சுட்டு பேசுறாரு, ஜாலியா வந்து பேசுறாரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாரு.
கேளுங்க போங்க, உள்ள போங்க.
இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க? கலவரம் தூண்டோங்க ஆதவ அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல, அதனால அவரோட வன்மத்தை பிசிகால வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டு இருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டு இருப்பாரு, நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலை இது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு? யார் போனது?
நாமக்கல்ல இருக்க மாதிரி கூட்டத்தை கூட்டிட்டு போனாரு பைக்ல.
என்னவாயா எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க.
அதுதான் ஃபுல் கூட்டத்தை.
நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்றீங்க.
கரூர் மட்டும் திமுக திட்டமிட்ட சதின்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா ஆயிரம் பேரை உள்ள இறக்கிட்டாங்க, ஆயிரம் பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி.
இல்ல இல்ல ஒரு இப்போ ஒரு ஜி ஒரு நான் பொதுமக்கள் தான், நான் விஜய் ரசிகர்.
இங்க வந்துருங்க
இப்ப வந்து டிஎம்கே வந்து நல்ல கட்சி.
ப்ரோ.
அப்புறம் ஏன்னா விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண முடியல, பாவம்னு விட்ட சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க தான் சொன்னீங்க ரெக்கார்ட்ல. அப்ப விஜய் பாவம் பார்த்து விட்டாரு.
சரி, ஒரே ஒரே நிமிஷம். இப்ப நாற்பத்தோரு பேரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
நான் மனுஷன் சார், உங்க மனுஷன் நான் இல்ல இல்ல ஒண்ணு நான் ஒண்ணு
கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படியே பண்ண சொல்லுங்க.
சரி ப்ரோ, அரெஸ்ட் பண்ண முடியுமா? இப்போ அரெஸ்ட் பண்ண முடியுமா?
என்னங்க பண்ணோம்? நாற்பத்தோரு நாற்பத்தோரு ஒண்ணும் கிடையாது. ஏர்போர்ட்டுக்கு போனாரு பாருங்க, அங்க பிரஸ் மீட் வச்சாங்க பாருங்க, மைக்கை நீட்டானுங்க பாருங்க. அப்பயே அவர் என்ன சொல்லியிருக்கணும்னா, எங்க ஏதோ ஒரு துயரம் நடந்து போச்சு, நான் அதை பார்த்துட்டு என்னன்னு பேசிக்கிறேன், ஒரு பதில் சொல்லிட்டு போயிடலாம். சரி, இங்க ஏர்போர்ட்டை விடு, சென்னையில இறங்கினாரு பாரு, அப்போவாச்சு எல்லாரும் மைக்கை நீட்டுறாங்க.
இல்ல, யார் யாருனாலும் பேச முடியுமான்னு கேக்குறேன்.
தலைவா பேசணும் தலைவா, நான் தலைவா நாற்பது பேர் இறந்துருக்காங்க, பேசுவாங்களா?
பேர் இறந்ததுக்கு பேசுறாங்க.
இங்க பாரு ப்ரோ, ப்ரோ நீ ப்ரோ ஒரே நிமிஷம், நீ இன்னுமே இன்னுமே விஜய் சார் பாவம் விஜய் சார் பாவம் விஜய் சார் பாவம் தான் பாக்குறீங்க.
அவரு போன இடத்துல நாற்பது பேர் இறந்ததுக்கு
நாற்பத்தோரு பேர் குடும்பத்தை நினைச்சு பாருங்கன்ற, அப்போனா செத்தா பேசிதான் ஆகணும்.
சீமானை தவிர எல்லாருமே எம்டி ஆம்புலன்ஸ் எம்டி ஆம்புலன்ஸ் கிட்டத்தட்ட இருபது முப்பது உள்ள போயிட்டு அப்படியே திரும்ப வருது. வீடியோல ரெக்கார்ட் ஆகுது.
ப்ரோ ஆம்புலன்ஸு போகும்போது எம்டிஆர் தான் போவோம், வரும்போது ஏத்தின்னு தான் வரோம்.
ஆனா எம்டி வரும்போது
அதெல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப் ஃபார்வர்டை வச்சு பேசுகிறோம். நம்பர் ஒன். நம்பர் டூ, அந்த கூட்டம் நடக்கும் போதே பாதி பேர் மயக்கம் போட்டு உழுறாங்க. அதனால தான் ஆம்புலன்ஸ் விஜய் சார் போகும்போதே போகுது. அது
ரெக்கார்டு இருக்கு, அதனால நான் கேட்கறேன்.
ரஜினி கமல்லாம் எப்படி உடனே ட்வீட் போட்டாங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் இது வரைக்கும் போடாதவங்க.
கரூர் வந்து
ரஜினி போடுறாருன்னா அவர் நல்ல மனுஷன்பா. அவர் ஏன் அரசியல் செய்யல?
இது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் இவ்வளவு ஃபாஸ்டா போடுது இல்லையே.
அவர் ஏன் அரசியல் அவர் ஏன் அரசியலுக்குள்ள வரல தெரியுமா? தன்னுடைய ரசிகனை எதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அஜித் ஏன் அரசியலுக்குள்ள வரல? அஜித்தும் தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் என் சுயநலத்திற்காக என் ரசிகனை பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு அஜித் சார் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே விஜய் சார் சுயநலத்தால தான் இந்த நாற்பத்தொரு பேர் போயிருக்காங்க.
இல்ல, அவர் அதை எப்படி சுயநலம்னு சொல்றேன் சார்? அவர் வந்து நான் இவ்வளவு நாள் காசு சம்பாரிச்சிட்டேன், காசு சம்பாரிச்சேன், அந்த அந்த அது வந்து நான் மக்களுக்கு நல்லது பண்ண போறேங்கிறது சுயநலங்களா?
ப்ரோ நான் ஒன்றே ஒன்று சொல்ல ப்ரோ, எது காசு சம்பாரிச்சிட்டேன்?
காசு நான் வந்து ஆ அந்த பணத்தை நான் வந்து மக்களுக்கு பண்ண போறேங்கிறது
சம்பாரிச்சு முச்ச பிறகு அரசியலுக்கு வருவேன். சம்பாரிச்சு முச்சாச்சு, இப்போ அரசியலுக்கு வருவியா? ஏன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி முப்பது வயசுலேயே வந்திருக்கலாமே.
நான் வந்து சம்பாரிச்சு முடிச்சுட்டேன், நான் சுயநலமா நான் சுயநலமா இருக்கேன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஏன் இப்போ சம்பாரிச்சு பணத்தை பேக்கப் பண்ணியாச்சு? சுயநலம் தான். இப்போ ஒன்றே ஒன்று நான் கேட்டுக்கிறேன், நீ கேட்குற பாயிண்ட்ஸ்லாம் கரெக்டு. நானே விஜய் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேங்க. அவர் இது பண்ணியிருந்தா நான் ஒரு தப்பும் சொல்ல மாட்டேன். என்னென்னா எட்டே முக்காக்கு மீட்டிங்கா, ஒரு ஒம்போதரை மணி, நீ எட்டே முக்காக்கெலாம் வரத்தாவில்ல, ஒரு ஒம்போதரை மணிக்கு நீ வந்துட்டேன்னா நான் பாராட்டுறேன். கரூரில் மூணு மணிக்கு மீட்டிங்கா, அஞ்சு மணிக்கு மீட்டிங்கா, ஒரு அரை ஹவர் டிலே, ஒரு ஹவர் டிலே வந்துட்டேன்னா நானே விஜய் சாரை எந்த தப்பும் இல்லைங்கன்னு சொல்லுவேன். ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணீங்க? உங்களுக்கு நல்லாவே தெரியும் நம்ம ரசிகன் எட்டே முக்கானா அவன் பன்னெண்டு மணிலேருந்து வெயிட் பண்ணுறான்னு நல்லாவே தெரியும். நீங்கள் இங்கே எத்தனை மணிக்கு தெரியுமா ப்ரைவேட் ஜெட் ஏறுறீங்க? எட்டே முக்கால். சரி, அங்கே போய் இறங்கிட்டு அப்பயாச்சும் ரோட் ஷோவை கம்மி பண்ணீங்களா? ரோட் ஷோ பெர்மிஷனே இல்லை. நின்று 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 பொறுமையாக ரெண்டரை மணிக்கு போகிறீங்க. கொஞ்சம் ஒரு தலைவனா அந்த ரசிகனை நினச்சி பார்ப்பான், ஐயோ அங்கே நிற்கிறது அவ்வளோ குடும்பங்கள் நிற்குது, அவ்வளோ பெண்கள் நிற்கிறாங்களே, அவ்வளோ குழந்தைகள் நிற்கிறாங்களே, கொஞ்சம் நம்ம ஃபாஸ்ட்டாக போவோம் அப்படின்னு நினச்சிருந்தா இந்த இழப்பு ஏற்பட்டிருக்காது.
கரண்ட்
இதே அந்த கும்பலில் விஜயோட ஒய்ஃபோ இல்லை விஜயோட பையனோ இருந்து இவ்வளோ லேட்டாக இவர் போவாரா?
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நிறுத்துனாங்களே, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு தடி அடி நிறுத்துனாங்களே, அது நியாயமா?
சொல்லு, இவ்வளோ லேட்டாக போவாரா? ஆ, இப்போ கரண்ட் ஆஃப் கதைக்கு வர, டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏறுற ஒரு கூட்டத்தை பார்த்துருக்கீங்களா?
காலையில இருந்து அங்க கரண்ட் இல்லைண்ணா, காலையில இருந்து கரண்ட் இல்ல.
கரண்ட்டு கம்பி மேலே தொங்க. ஆ, இன்னொன்று சொல்லிக்கிறேன், கரண்ட்டை கட் பண்ணுங்கன்ட்டு மாவட்ட செயலாளர் லெட்ரு கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரை நான் காட்டிக்கிறேன், யார் யார் வேணுமோ வாங்கிட்டு போய்ங்க. ஸோ மாவட்ட செயலாளர்களே அவங்களே சொல்கிறாங்க, எங்கள் பசங்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவனுங்க எது மேலே ஏறுவானுங்கன்னு தெரியாது எனக்கு, அதனால கரண்ட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு மாவட்ட செயலாளரே லெட்டர் கொடுத்துருக்காரு. நம்பர் ஒன். நம்பர் டூ, அங்கே கரண்ட்டு தடை ஏற்பட்டது அவங்க ஜென்ரேட்டரால். ஏன் ஏற்பட்டுச்சுன்னா இவங்க எல்லாருமே உள்ள தள்ளி ஜென்ரேட்டருக்குள்ளே போகிறாங்க, ரூம்குள்ளேயே போயாச்சு. அங்கே ஜென்ரேட்டர் கின்ரேட்டர் அங்கே ஷாக் அடிச்சு அவ்வளோ பேர் இருந்து போனால் என்ன ஆகுது? அதனால யாரோ போயிட்டு ஆஃப் பண்ணிட்டு அப்புறமா ஆன் பண்ணுறாங்க, அப்புறமா தான் அவருக்கு லைட் வருது. ஸோ இதுக்கும் கவர்மெண்ட்டும் லிங்க் பண்ணுறதே தப்பு.
இல்ல அடிச்சாங்களே, அதுக்கு நான் அடிச்சாங்க, தடி அடி அடிச்சாங்களே, தடி அடிச்சாங்களே,
நெக்ஸ்ட். ஆ ப்ரோ, இறந்தவன் செத்து போய் தூக்கின்னு போகும்போது நீங்கள் ஆம்புலன்ஸ் டிரைவர் அடிக்கிறீங்க, இது பண்ணுறீங்க, அப்போ தடி அடி.
அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடியே அதுக்கு முன்னாடியே நட அடிச்சாங்க.
எங்க ஒரு ஒரு அளவுக்கு மேலே கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. கூட்டத்தை நம்ம சொல்கிற பேச்சை அந்த கூட்டம் கேட்க மாட்டுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் ஃபேன்ஸ் கேட்க மாட்டாங்க. ஏன்னா விஜயே வந்து ஒரு ஒரு முன்னோட்டத்தை இருங்க, விஜயே ஒரு முன்னோட்டத்தை செட் பண்ணிட்டாரு. இந்த தமிழ்நாடு அரசு நம்மளுக்கு எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது, எதிராக செயல்படுது செட் பண்ணனால அனில் குஞ்சுகள்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக தான் இருக்காங்க. யாரும் ஒருத்தரும் போலீஸ் பேச்சை கேட்கறது இல்லை. கரண்ட் கம்பியில் ஏறாதனா ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறாதனா ஏறுறான். அப்புறமா அவனை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஸோ தடியடி பண்ணி தான் ஆகணும். எந்த நேரத்தில் தேவைப்பட்டுச்சோ அந்த நேரத்தில் பண்ணியிருப்பாங்க.
நீங்க நீங்க ஒண்ணே ஒன்று, தடியடி நடத்தினாலும் தப்புன்றீங்க. தடியடி நடத்தாம இன்னும் ஒரு ஐநூறு பேர் செத்துருந்தானா அப்ப என்ன தெரியுமா கேட்டிருப்பீங்க? ஏன் காவல்துறை அங்கே சும்மாவா இருந்தீங்க, ஏன் அடிக்க வேண்டியது தானேன்னு கேட்டிருப்பீங்க. இப்படி கேட்டால் அப்புறமா எந்த கவர்மெண்ட் பதில் சொல்லு? நீ சொல்லு ப்ரோ.
மோடி
இரு அவன் ரொம்ப நேரமா ஒரு கேள்விடா.
எல்லாம் சிரிக்கிறாங்க.
அண்ணா செந்தில் பாலாஜி
தண்ணி இருக்காடா? காலியா? ஏய் நீ சொல்லு ப்ரோ.
சீமானை தவிர எல்லாருமே இதை வச்சு அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி பிஜேபியில் இருக்க எல்லாருமே விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் எப்படி பாக்குறீங்க?
அதான் அதான் நீங்களே பாருங்க, விஜயை சப்போர்ட் பண்ணுறது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அப்புறமா ஹேமமாலினி, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனுராக் தாக்கூர், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம கோகுல் சீனிவாஸ் சப்போர்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் எந்த கும்பல்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ ஆ
திமுக ரஜினி சப்போர்ட் பண்றது மாதிரி, திமுக ரஜினி சப்போர்ட் பண்றது மாதிரி உடனே.
ஏடிஎம்கே கூட சப்போர்ட்.
ஏ வச்சுக்கோங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் பாருங்க, கம்ப்ளீட்டாக இது எங்கே போய் நிற்குது பாருங்க, பிஜேபி கிட்ட போய் நிற்குது. இப்போ என்னன்னா இது வந்து விஜய்க்கு ஒரு த்ரெட்னிங். ஆக்சுவலாக அவங்க மறைமுக த்ரெட்னிங் பண்ணுறாங்க. நீ எப்படின்னா அலையன்ஸில் வந்துரு, நீ எப்படின்னா கூட்டணியிலே எங்கள் கூட சேர்ந்துரு. இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படின்னா விஜய் போய் பிஜேபி கூடயும் ஏடிஎம்கே கூடயும் முப்பது சீட்டுக்கோ நாற்பது சீட்டுக்கோ நிற்பார்.
ஆனா சீமான் சீமான் அதுல அரசியலே பண்ணாம ரொம்ப டீசெண்டா பண்ணிருவாரு.
அது மேபி ஏங்க எல்லாரும் எல்லா டைம்லையும் நல்லவனா இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் எல்லா டைம்லையும் கெட்டவனா இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க.
சீமானோட இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த ஆளுக்கு இப்போ தான் கொஞ்சமாச்சும் புத்தி வந்திருக்கு. ஆமாம், இதில் போய் எப்படா நம்ம தமிழக அரசை சொல்லுறது அப்படின்னு கொஞ்சமாச்சும் புத்தி வந்திருக்குது. நானே நல்லதுன்னு நினச்சிக்கிறேன், புத்தி வந்திருக்குது. வேற என்ன கேள்வி?
இல்ல ஒருவேளை இல்ல சீமான் போனது காரணம் ஒருவேளை விஜய் கட்சி விட்டு போய் கலைச்சிட்டு போயிருவாரு, அந்த தம்பிங்க நான் இருக்கேன் என்கிட்ட வந்துருங்கன்னு சொல்லதுக்காக போயிருப்பாரா?
ஏய் அந்த மனுஷன் உண்மையிலே கஷ்டப்பட்டிருப்பாருயா. என் நாற்பது தமிழ் மக்களை எழுந்துட்டு நிற்கிறேன்னு கஷ்டப்பட்டிருப்பார். அவரெலாம் அதை வச்சு சந்தோஷம்லாம் பட மாட்டார். எங்களுக்கு கெட்ட வார்த்தை பேச தெரியாது, நாங்கள் ரவுடிங்களும் கிடையாது. மிஞ்சி போனால் வாயில பேசுவோம், இந்த மைக்கு கச்சா எங்கள் கருத்துக்களை வெளியிடுவோமே தவிர்த்து we are not rowdies. But அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுடி மாதிரியே பேசினாரு, வெட்டிடுவேன்றாரு, குத்திடுவேன்றாரு. இது என்ன உதாரணம் செட் பண்ணுனா, இவர் மட்டும் கிடையாது, இந்த டிவிகே கட்சிக்காரங்களே எப்படி இருக்காங்கன்னா இப்படி தான் இருக்காங்க. ஃபுல் ஆஃப் அன்வான்ட் வேர்ட்ஸும் அதை வயலன்ஸ் வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. நான் எங்கே பார்த்தாலும் வெட்டிடுவேன்றதெல்லாம் என்ன வார்த்தைன்னு தெரில. அவருக்கு மேலே அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்குமானோ எனக்கு தெரியல. ஒன்றுமே இல்லை, விஜய் வந்து ஓவியா வந்து அரெஸ்ட் விஜய்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு கீழே போய் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்கானுங்க தெரியுமா? பெண்ணென்றும் பாராமல் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்கானுங்க. இந்த கட்சி என்ன தெரியுமா சொல்லுது? பெண்கள் விஷயத்துல நோ காம்ப்ரமைஸ். எதே போய் அசிங்கமா கேவலமான வார்த்தைகளில் பேசுறது தான் இவர்களுக்கு பெண்கள் விஷயத்தில் நோ காம்ப்ரமைஸ். எப்பா என் தொண்டையில்.